அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த நிகழ்ச்சி எதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இந்த இந்திய திருநாட்டிலே பல்வேறு மதத்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லா விதமான உரிமைகளும் வழங்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இந்த நிகழ்ச்சியில முஸ்லிம்கள் கேள்வி கேட்க அனுமதிக்கப்பட மாட்டார்கள். ஏன்னா அவர்கள் Islam த்தை பற்றி தெரிந்து கொள்வதற்கு எத்தனையோ இடங்கள், வாய்ப்புகள் இருக்கின்றன. இது முழுக்க முழுக்க உங்களுக்கு மாத்திரமே தான். நீங்கள் முஸ்லீம் அல்லாத எங்கள் சகோதரர்கள் மாத்திரம்தான் இதுல கேள்வி கேட்க அனுமதிக்கப்படுவீர்கள் என்ற இந்த அறிமுகத்தோட Islam த்தை பற்றி ஒரு சின்ன அறிமுகத்தை உங்களுக்கு தந்துவிட்டு உங்களுடைய கேள்விகளை நாங்கள் எதிர்கொள்கிறோம். இஸ்லாமிய மார்க்கம் என்பது இரண்டு அடிப்படை கொள்கைகளை ஏற்றுக்கொள்வதற்குத்தான் Islam என்று சொல்லப்படுகிறது. அது என்ன அடிப்படை கொள்கை என்றால், இந்த அகில உலகத்திற்குமே ஒரே ஒருவன் தான் கடவுள் இப்படின்னு நம்பினா தான் ஒருவர் முஸ்லீமா இருக்க முடியும். Islam த்துல ரெண்டு விஷயங்களை ஒருவர் நம்பி ஆகணும் கண்டிப்பா. அந்த ரெண்டு விஷயங்களை யாரெல்லாம் நம்புகிறாரோ அவரெல்லாம் முஸ்லீம். அந்த ரெண்டு விஷயங்கள்ல முதலாவது விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த அகில உலகத்திற்குமே கடவுள் ஒருத்தன் தான். இது ஒன்றும் ஒரு புதிய செய்தியாக உங்களுக்கு தோன்றாது. ஏன்னு கேட்டா, ஒன்றே குலம் ஒருவனே தேவன், இதுகளெல்லாம் உங்களுக்கு கூட அது பழகி போன ஒரு கொள்கை தான். ஆனா இந்த ஒரு கடவுள் என்ற கொள்கையோடு மாத்திரம் Islam நிறுத்தி கொள்ளாமல் அதற்கு ஒரு விரிவான விளக்கமும் தருகிறது. ஒருத்தன் தான் கடவுளா இருக்க முடியும். நம்ம மொழியால வேறுபட்டிருந்தாலும் சரி, தேசத்தினால வேறுபட்டிருந்தாலும் சரி, நிறத்தினால வேறுபட்டிருந்தாலும் சரி, பழக்க வழக்கங்கள்னால நம்ம வேறுபட்டிருந்தாலும் சரி, இந்த மொத்த உலகத்தையும் ஒருத்தர் தான் படைச்சிருக்கிறாரு. கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு, இல்லாதவர்களுக்கு விஷயம் வேற. கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள் சொன்னா அந்த உலகத்தை ஒரே பூமி தான் இருக்குது, இந்த ஒரு பூமியில தான் நம்ம வாழ்றோம். நம்ம வாழக்கூடிய பூமியில தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளான்லாம் கோடு போடப்படலை, நம்ம தான் மேப்பில போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த பூமி வந்து உருண்டையா ஒரே மாதிரியா தான் இருக்குது. இந்த ஒரு உருண்டையை எவன் படைச்சானோ அவன் தான் கடவுள். அது ஒருத்தன் தான் படைச்சிருக்க முடியும். எவன் இந்த ஆகாயத்தை படைச்சிருக்கிறானோ, எவன் மலையை இறக்குறானோ, எவன் இந்த அண்ட சராசங்கிற எல்லாம் தன்னுடைய கைவசத்துல வச்சிருக்கிறானோ அவன் தான் கடவுள் அப்படின்னு நம்புறது முக்கியமான விஷயம். அந்த கடவுளை நம்புறதுலையும் கடவுளுக்கென்று சில இலக்கணங்களை Islam சொல்கிறது.
முஸ்லிம் அல்லாத சகோதரர்களுக்கு கொஞ்சம் இடம் விட்டு முஸ்லிம் சகோதரர்கள் பின் வரிசைகளுக்கு சென்று விடுங்கள். அப்ப ஒரு கடவுளை நம்புறது என்பதுல கடவுளுக்குன்னு சில இலக்கணத்தை Islam சொல்லுது. இந்த இலக்கணத்தை சொல்வதனால மனிதர்கள் வந்து கடவுளின் பெயரால ஏமாத்துவது, சுரண்டுவதையெல்லாம் Islam தடுத்து நிறுத்துது. அது என்ன கடவுளுக்கான இலக்கணம்னு கேட்டா, கடவுள்னு ஒருத்தனை நாம ஏற்றுக்கொண்டோம்னு சொன்னா அவன் ஒரு தேவையும் இல்லாதவனாக இருக்க வேண்டும். நம்மிடத்துல வாங்கக்கூடியவன் கடவுளா இருக்க முடியாது. Islam சொல்லுது. நமக்கு தர்றவனுக்கு பேர் தான் கடவுளே தவிர, என்னிடத்துல வந்து நீ காணிக்கை கொண்டாந்து கொடு, எனக்கு அதை கொண்டாந்து கொடு, இதை கொண்டாந்து கொடுன்னு சொல்லி சொல்லக்கூடியவன் கடவுளுக்கு தகுதி இல்லை என்று Islam சொல்லுது. இப்படி சொல்றதுனால என்ன நன்மை ஏற்படுது தெரியுமா? கடவுளின் பெயரால் நம்ம கொடுக்கிற காணிக்கையெல்லாம் கடவுள் வாங்கலன்னு நமக்கே தெரியுது. கடவுள் பெயரால காணிக்கை வாங்குறது மனிதன் தான், நம்மள மாதிரி ஒரு மனிதன் தான் எடுத்துக்கொள்றான் நமக்கு தெரியுது. ஆனால் நம்ம கடவுளுக்குள்ளே அந்த காணிக்கையை கொடுத்துடுறோம். Islam என்ன சொல்லுதுன்னா, கடவுள்னா தேவையில்லாம இருக்கணும், அவருக்கு தேவை இருக்கல, அவர் என்ன கடவுள் என்பது Islam த்தினுடைய முக்கியமான அந்த கடவுள் கொள்கைக்கான விளக்கம். அப்ப கடவுள் என்பவன் ஒரு தேவையுமற்றவனாக இருக்க வேண்டும். கடவுள்னா அவருக்கு உணவு தேவையில்லை, கடவுள்னு சொன்னா அவருக்கு மனைவி தேவையில்லை, கடவுள்னு சொன்னா அவருக்கு மகன் தேவையில்லை. இப்படியான தேவைகள் என்னென்ன இருக்கிறதோ அந்த தேவைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவராக இருக்கணும். அதே மாதிரி மனிதன்ட்ட நிறைய பலவீனங்கள் நம்ம பார்க்கிறோம், நம்மளே அந்த பலவீனங்களை அனுபவிக்கிறோம். நேற்று வரைக்கும் இருந்த ஒரு திடகாத்திரமா இருந்த ஒருத்தன் திடீர்னு கிழமை முதியவனா போயிடுறான், நோயாளி ஆயிடுறான், படுத்த படுக்கை ஆயிடுறான். இது மாதிரி எவ்வளவோ பலவீனங்கள் மனுஷன் இருக்குது. ஒரு எட்டு மணி நேரம் கடுமையா வேலை செஞ்சான்னு சொன்னா அதுக்கு மேல முடியலைங்க, கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்கிறோம். இப்படியான பலவீனம் கடவுளுக்கு இருந்துச்சுன்னு வைங்க, இந்த உலகம் இயங்காது. கடவுளுக்கு கொஞ்சம் ரொம்ப வேலை பார்த்துட்டேன், கொஞ்சம் விடுங்க ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்னா அந்த நேரத்தில் கடவுளை ஒருத்தர் கூப்பிட்டாருன்னா அப்ப யார் அதுக்கு பதில் சொல்றது? அதனால கடவுளுக்கு அசதி இருக்கக்கூடாது. Islam சொல்ற இலக்கணம் இது. நீங்க நம்புங்க, எப்படி வேணாலும் நம்பிட்டு போங்க, அது ஒரு விஷயம். Islam கடவுளை எப்படி சொல்லுதுன்னா, கடவுள்னா அவனுக்கு அசதி இருக்கக்கூடாது, கடவுள்னா அவனுக்கு மறதி இருக்கக்கூடாது, கடவுள்னா அவனுக்கு தூக்கம் இருக்கக்கூடாது. கடவுள் தூங்குறான்னு வைங்க, அது தூங்குற நேரத்துல நான் முழிச்சிட்டு இருப்பேனே, உலகத்துல பாதி உலகம் முழிச்சுக்கிட்டு இருக்குமே, பாதி உலகம் இருட்டு பாதி உலகம் பகலா இருக்குது. அப்ப நமக்கு இருட்டா இருக்குமோ நம்ம தூங்கினா கூட இன்னொரு பகுதியில பகலா இருக்கும். அவனுக்கு யார் கடவுள்? அவன் எந்த கடவுள்கிட்ட போய் கேட்பான்? இப்ப கடவுளுங்கிறவருக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க் பண்ண அவர் தான் கடவுள். கடவுளுங்கிறவர் வந்து எல்லா நேரத்திலையும் எங்க இருந்து என்ன வரும், என்னென்ன தன்னுடைய பக்தன் கேட்க போறான், யார் யாருக்கு என்னென்ன விவகாரம், அதையெல்லாம் கவனிக்கக்கூடியவராகத்தான் கடவுள் இருக்கணுங்கிறதுனால கடவுளுக்கு தூக்கம் இருக்கக்கூடாது. அது மாதிரி கடவுள் வந்து வயசாகி கிழவன் ஆயிட்டாரு, முந்தி நல்லா தான் இருந்தா இப்ப முடியல எனக்குன்னு சொன்னாருன்னா அவர் கடவுளா? கடவுளுங்கிறவருக்கு வந்து முதுமை வரக்கூடாது. கடவுள் வந்து காய்ச்சல் ரெண்டு நாள் படுத்து கிடக்கிறாருன்னா நம்ம ஏதாவது கேட்க முடியுமா? மனுஷன் படுக்கலாம். கடவுள் படுத்தாருன்னா அவன் என்ன கடவுளுங்கிறான்? அவனுக்கு நோய் வருது, அதையே அவனுக்கு தடுத்துக்கிற முடியலன்னா அவன் அவனுக்கு பேர் கடவுள் இல்லை. Islam என்ன சொல்லுதுன்னா, இதுதான் நிறைய பேருக்கு தெரியுது இல்லை. ஒன்றே குலம் ஒருவனே எல்லா தானே சொல்றோம்னு நினைக்கிறீங்க. அப்படி மாத்திரம் Islam சொல்லல. ஒரு கடவுள் என்பவன் வந்து எல்லா பலவீனங்களை விட்டும், கடவுளுக்கு வந்து என்னென்ன பலவீனம் நம்ம நினைக்கிறோமோ, மலஜலம் கழிக்கிறதுல இருந்து குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுறதுல இருந்து எல்லா விதமான குறைபாடுகள் பலவீனங்கள் அத்தனைக்கும் அப்பாற்பட்டவனாகத்தான் கடவுள் இருக்கணும். இதுதான் Islam த்தினுடைய கடவுள் கொள்கை. இப்படியான ஒரு கடவுளை நம்பும் பொழுது ஒரு மனிதன் வந்து அதை ஏமாற்ற முடியாது. கடவுளின் பெயரால ஏமாத்தி சுரண்டி அது மாதிரி செய்ய முடியாது. இது ஒரு நம்பிக்கை. அடுத்தது என்ன, இந்த ஒரு கடவுள் கொள்கையை உலகத்துல ஆதி காலத்திலிருந்து நபிகள் நாயகம் காலம் வரைக்கும் நிறைய பேர் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அவங்கள வந்து இறை தூதர்கள் என்று நாங்க சொல்றோம். நபிகள் நாயகம் மாத்திரம் இல்ல, நபிகள் நாயகத்துக்கு முன்னாடி எத்தனை பேர் இயேசு, அது மாதிரி ஆபிரகாம், அது மாதிரி இஸ்மவேல், அது மாதிரி நோவா, இப்படி எத்தனையோ தீர்க்கதரிசிகள் வந்து இந்த உலகத்துல ஒரு கடவுள் கொள்கையை சொன்னாங்க. அது மாதிரி சொன்னவர்கள்ல இறுதியானவர் நபிகள் நாயகம். ஒரு கடவுள் கொள்கையை சொன்ன ஒரு மனிதர் அவர், அவர் கடவுள் கிடையாது. நபிகள் நாயகம் சொல்றமே அவர் ஒரு மனிதர். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி மக்காங்கிற ஒரு ஊர்ல, அரபு நாட்டுல சவுதி அரேபியாவில் இருக்கிற அந்த மக்காங்கிற பகுதியில பிறந்தவர் மனிதர் தான். ஒரு தாய் தந்தைக்கு தான் பிறந்தாரு, மனிதராகத்தான் வாழ்ந்தாரு. ஒரு கடவுள் கொள்கையை வலிமையாக இந்த உலக கடவுளின் பெயரால் நம்ம கொடுக்கிற காணிக்கையெல்லாம் கடவுள் வாங்கலன்னு நமக்கே தெரியுது. கடவுள் பெயரால காணிக்கை வாங்குறது மனிதன் தான், நம்மள மாதிரி ஒரு மனிதன் தான் எடுத்துக்கொள்றான் நமக்கு தெரியுது. ஆனால் நம்ம கடவுளுக்குள்ளே இந்த காணிக்கையை கொடுத்துறோம். Islam என்ன சொல்லுதுன்னா, கடவுள்னா தேவையில்லாம இருக்கணும், அவருக்கு தேவை இருக்கல, அவர் என்ன கடவுள் என்பது Islam த்தினுடைய முக்கியமான அந்த கடவுள் கொள்கைக்கான விளக்கம். அப்ப கடவுள் என்பவன் ஒரு தேவையற்றவனாக இருக்க வேண்டும். கடவுள்னா அவருக்கு உணவு தேவையில்லை, கடவுள்னு சொன்னா அவருக்கு மனைவி தேவையில்லை, கடவுள்னு சொன்னா அவருக்கு மகன் தேவையில்லை. இப்படியான தேவைகள் என்னென்ன இருக்கிறதோ அந்த தேவைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவராக இருக்கணும். அதே மாதிரி மனிதன்ட்ட நிறைய பலவீனங்கள் நம்ம பார்க்கிறோம், நம்மளே அந்த பலவீனங்களை அனுபவிக்கிறோம். நேற்று வரைக்கும் இருந்த ஒரு திடகாத்திரமா இருந்த ஒருத்தன் திடீர்னு கிழமை முதியவனா போயிடுறான், நோயாளி ஆயிடுறான், படுத்த படுக்கை ஆயிடுறான். இது மாதிரி எவ்வளவோ பலவீனங்கள் மனுஷன் இருக்குது. ஒரு எட்டு மணி நேரம் கடுமையா வேலை செஞ்சான்னு சொன்னா அதுக்கு மேல முடியலைங்க, கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்கிறோம். இப்படியான பலவீனம் கடவுளுக்கு இருந்துச்சுன்னு வைங்க, இந்த உலகம் இயங்காது. கடவுளுக்கு கொஞ்சம் ரொம்ப வேலை பார்த்துட்டேன், கொஞ்சம் விடுங்க ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்னா அந்த நேரத்தில் கடவுளை ஒருத்தர் கூப்பிட்டாருன்னா அப்ப யார் அதுக்கு பதில் சொல்றது? அதனால கடவுளுக்கு அசதி இருக்கக்கூடாது. Islam சொல்ற இலக்கணம் இது. நீங்க நம்புங்க, எப்படி வேணாலும் நம்பிட்டு போங்க, அது வேற விஷயம். Islam கடவுளை எப்படி சொல்லுதுன்னா, கடவுள்னா அவனுக்கு அசதி இருக்கக்கூடாது, கடவுள்னா அவனுக்கு மறதி இருக்கக்கூடாது, கடவுள்னா அவனுக்கு தூக்கம் இருக்கக்கூடாது. கடவுள் தூங்குறான்னு வைங்க, அது தூங்குற நேரத்துல நான் முழிச்சிட்டு இருப்பேனே, உலகத்துல பாதி உலகம் முழிச்சுக்கிட்டு இருக்குமே, பாதி உலகம் இருட்டு பாதி உலகம் பகலா இருக்குது. அப்ப நமக்கு இருட்டா இருக்குமோ நம்ம தூங்கினா கூட இன்னொரு பகுதியில பகலா இருக்கும். அவனுக்கு யார் கடவுள்? அவன் எந்த கடவுள்கிட்ட போய் கேட்பான்? இப்ப கடவுளுங்கிறவருக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணணும், அவர் தான் கடவுள்.
கடவுள்ங்கிறவர் வந்து எல்லா நேரத்திலையும் எங்க இருந்து என்ன வரும், என்னென்ன தன்னுடைய பக்தன் கேட்க போறான், யார் யாருக்கு என்னென்ன விவகாரம், அதையெல்லாம் கவனிக்கக்கூடியவராகத்தான் கடவுள் இருக்கணுங்கிறதுனால கடவுளுக்கு தூக்கம் இருக்கக்கூடாது. அது மாதிரி கடவுள் வந்து வயசாகி கிழவன் ஆயிட்டாரு, முந்தி நல்லா தான் இருந்தேன் இப்ப முடியல எனக்குன்னு சொன்னாருன்னா அவர் கடவுளா? கடவுளுங்கிறவருக்கு வந்து முதுமை வரக்கூடாது. கடவுள் வந்து காய்ச்சல் ரெண்டு நாள் படுத்து கிடக்கிறாருன்னா நம்ம ஏதாவது கேட்க முடியுமா? மனுஷன் படுக்கலாம். கடவுள் படுத்தாருன்னா அவன் என்ன கடவுளுங்கிறான்? அவனுக்கு நோய் வருது, அதையே அவனை தடுத்துக்கிற முடியலன்னா அவன் அவனுக்கு பேர் கடவுள் இல்லை. Islam என்ன சொல்லுதுன்னா, இதுதான் நிறைய பேருக்கு தெரியுது இல்லை. ஒன்றே குலம் ஒருவனே தவன் எல்லாம் அதானே சொல்றோம்னு நினைக்கிறீங்க. அப்படி மாத்திரம் Islam சொல்லல. ஒரு கடவுள் என்பவன் வந்து எல்லா பலவீனங்களை விட்டும், கடவுளுக்கு வந்து என்னென்ன பலவீனம் நம்ம நினைக்கிறோமோ, மலஜலம் கழிக்கிறதுல இருந்து குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுறதுல இருந்து எல்லா விதமான குறைபாடுகள் பலவீனங்கள் அத்தனைக்கும் அப்பாற்பட்டவனாக.